வீடியோவில் பெருங்காய கரைசல் செய்யலாம் வாங்க. 1/2 லிட்டர் கோமியம், 10 கிராம் பால் பெருங்காயம், 1/4 கிலோ சாம்பல். முதல்ல பால் பெருங்காயத்தை போட்டுடலாம். சாம்பல் கூட தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிடலாம். நல்லா கரைச்சாச்சு. பக்கெட்டில் ஊற்றிடலாம். கூட கோமியம் ஊற்றிக்கலாம். இது ஒரு 10 லிட்டர் பக்கெட் இருக்கும். 10 லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். காலையில் சாயங்காலம் நல்லா கலக்கணும். இது ரெடியாகிறதுக்கு 2 நாள் ஆகும். ஈ கொசு முட்டை வைக்காம இருக்கிறதுக்கு காடை துணி போட்டு மூடிடலாம். பெருங்காய கரைசல் ரெடி ஆயிடுச்சு. 2 நாள் ஆச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு வடிகட்டிடலாம். இது கூட தண்ணி எதுவும் கலக்க தேவையில்லை. ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படியே. மாதுளை செடியில் காய் துளைப்பான், மாவு பூச்சி, இலைப்பேன், அஸ்வினி பூச்சிலாம் இருந்தது. அதனால் ஸ்ப்ரே பண்ணோம். இது ஒரு பூச்சி விரட்டி. இது வாரத்துக்கு ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தால் பூச்சி வராது. பூ அதிகமாக பூக்கும், பிஞ்சு உதிராது, காய் நல்லா சைனிங்காக வரும். இது மிளகா செடி. இதில் இலைப்பேன் அதிகமாக இருந்தது. அதனால் ஸ்ப்ரே பண்ணோம். Thank you for வாட்சிங்.